பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலிட கிடச்சுது பாக்கியம் எனக்கு. மீன்காரன் வீடெங்கும் மீன் வாசம் இருக்கும். அடி மீனாட்சி நீ வந்தால் நெய் வாசம் அடிக்கும். அடி மீனாட்சி நீ வந்தால் நெய் வாசம் அடிக்கும். போடே ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் மாடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆளாக்கு அரிசியை பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் மாரியம்மா. ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. அம்மா பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரலே. அம்மா பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரலே. ஆடி பார்த்து புட்டேன் பிள்ளை முகம் தேடி வரலே. ஏ பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரலே. ஆடி பார்த்து புட்டேன் பிள்ளை முகம் தேடி வரலே. அம்மா ஆடி பார்த்து புட்டேன் பிள்ளை முகம் தேடி வரலே. பேச்சுப்படி பொங்கலுண்ண இங்கு வரலே. அம்மா பேச்சுப்படி பொங்கலுண்ண இங்கு வரலே. நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி, புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி. பத்ரகாளி ருத்ரகாளி வா பாரடி அம்மா.
பத்ரகாளி ருத்ரகாளி பாரடியம்மா, இந்த பாவி மகன் வீட்டில் வைக்கா ஓரடியம்மா. பத்ரகாளி ருத்ரகாளி பாரடியம்மா, இந்த பாவி மகள் வீட்டிலே வை ஓரடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆழாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆழாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆழாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரலே, ஆடி பார்த்து புட்டேன் பிள்ளை முகம் தேடி வரலே. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. அம்மா அம்மா.